தமிழ்த்தாய் வாழ்த்தான நீராரும் கடலுடுத்த பாடல் புதிய வடிவத்தில் வெளிவந்திருக்கிறது. பாடலுக்கான இசையும் காட்சி அமைப்புகளும் அனைவரையும் கவருவதாக இருக்கிறது.
தமிழ்த்தாய் வாழ்த்து புதிய வடிவம் பெற்றுள்ளது. மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய நீராடும் கடலுடுத்த பாடலே தமிழ்த்தாய் வாழ்த்தாக இருக்கிறது. பல்வேறு வடிவங்களில் பாடப்படும் பாடலை சாகச பறவைகள் சங்கர் குழு புதிய இசையுடன் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியிட்டிருக்கிறது.
நீராரும் கடலுடுத்த நீலமடந்தை கிழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில். தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரன் திலகமுமே. அத்திலக வாசனை போ அனைத்துலகும் இன்பமுற இன்பமுற.
ஆனந்த், ஸ்ரவன், யோகிதா ஆகியோர் நீராடும் கடலுடுத்த பாடலுக்கு குரல் தந்துள்ளனர். ஜான் சேவியர் தங்கராஜ் ஒருங்கிணைத்திருக்கும் தமிழ்தாய் வாழ்த்து வேகமாக பரவி வருகிறது.